Welcome to Lotus Real Estate. இன்வெஸ்ட்மெண்ட்டே இல்லாமல் நம்ம ஒரு கம்பெனியை ரன் பண்ணுறதுக்கு ஒரு அந்த மாதிரிப்பட்ட ஒரு பிஸ்னஸ் செட்டப் தான் நம்மகிட்ட வந்திருக்கு. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். இது வந்து ஆக்சுவலாக வந்து ஒரு வலை கம்பெனி, நல்ல ஆப்ரேட்டிங்கில் உள்ள வலை கம்பெனி. மொத்தம் ஒரு அஞ்சு மிஷின் இருக்குது. பின்னொரு பக்கத்திலே வந்துட்டு அவங்களுடைய தான் மூணு மிஷின் இருக்குது. எல்லாமே ஆப்ரேஷனல். இதில் பார்த்தீங்க அப்படின்னாக்கி வந்துட்டு ஒன்று வந்துட்டு அந்த ஸ்டொயின் பிளாஸ்டிக் வலை, ஃபிஷ் ஃபிஷ் நெட்டு, அடுத்து வந்து துணி நூல்லேயும் வந்துட்டு உள்ள நெட்டும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்துட்டு உங்களுக்கு வந்து அந்த கோழி பண்ணைக்கெல்லாம் வந்துட்டு அடைக்கக்கூடிய அந்த மாதிரிப்பட்ட நெட்டும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் இது வந்து பண்ணுறாங்க. இது எல்லாமே ஆப்ரேஷனலாக தான் இருக்குது, நல்ல ஒர்க்கிங் கண்டிஷன். ஸோ இது வந்துட்டு இதை வந்துட்டு நம்ம மாதம் ரெண்டல் பேசிஸில் இது எல்லாமே நம்ம இப்போ நம்ம எடுத்து நடத்தி ரெண்டு மட்டும் கொடுத்தா போதும். ஸோ இப்படி ஒரு இது ஒரு சூப்பரான ஆப்பர்ச்சுனிட்டி. யாராவது உங்களுக்கு கம்பெனி வந்து ரன் பண்ணணும், இன்வெஸ்ட்மெண்ட்டு, மிஷின் செட்டப்பு, லைசன்ஸு, இது எல்லாமே ரோட் ஃபெசிலிட்டி, லேண்டு வாங்குறது, இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. இது வந்து பெர்ஃபெக்டாக நமக்கு வந்திருக்கு. யாருக்காவது வந்து நீங்கள் வந்து இப்போ பெரிய கம்பெனி ரன் பண்ணணும், உங்களுக்கு வந்து மந்த்லி ரெண்டல் வந்து ரொம்ப குறைவு தான். அது ஓனர்ட்ட நம்ம டைரெக்டாக பேசிக்கலாம். இடம் எங்கே அப்படின்னா வந்து நம்ம garden court Cambridge C B S E school Katradu தட்டு. இது வந்து எங்கே வரும் அப்படின்னா வந்து நாகர்கோயிலேருந்து வரும்போது N G O colony, beach road, N G O colony, அதுக்கடுத்துல வந்து நம்ம சிவேந்திரா காலேஜ் பிள்ளையார்புரம், அது பக்கம் தான் உங்களுக்கு வந்து கார்டன் கோர்ட் ஸ்கூல், அந்த ஏரியாவில் தான் இது வருது. ஸோ இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. பிஸ்னஸ் ரன் பண்ணிக்கு பார்த்துட்டு இருக்கக்கூடியவங்க வந்துட்டு இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணாதுங்க. நீங்கள் வந்து பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். ரெண்டலும் வந்து வாடகை அவங்க கேட்குறது வந்து ரீசனபிளான கொஞ்சம் குறவு தான். ஸோ வந்து பாருங்கள், உங்களுக்கு நல்ல ஒரு டீலுக்கு முடிச்சு கொடுக்கலாம். ஓகே, thanks for வாட்சிங்.